இப்போ உங்ககிட்ட வந்து ரொம்ப பழமையான கோயில் எதுன்னு கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? மகாபலிபுரம் இல்ல தஞ்சை பெரிய கோயில். ஆனா பன்னெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ரொம்பவுமே பழமையான கோயில் மண்ணுக்குள்ள புதைஞ்சு கிடந்துச்சு அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? அந்த கோயிலை பத்தி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான மிஸ்டரியான ஸ்டோரிஸ் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது நைன்டீன் நைன்டி ஃபோர்ல ஒரு விவசாயி விவசாயம் பண்றதுக்காக தன்னோட நிலத்தை உழுதுகிட்டு இருந்தாரு. அப்படி உழுதுகிட்டு இருக்க சமயத்துல அங்க இருக்கிற ஒரு கல்லை அவர் தெய்வமா வழிபட்டுட்டு இருந்தாரு. இதை பார்த்து அவரோட பையன், என்னப்பா இன்னும் மூட நம்பிக்கையிலே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லை வெளில எடுக்கிறதுக்காக முயற்சி பண்றாரு. ஆனா அவரால் அதை எடுக்க முடியல. உதவிக்கு ரெண்டு மூணு ஆட்களை கூப்பிட்டு அதை எடுக்கலாம்னு முயற்சி பண்றப்போ அப்பயும் எடுக்க முடியல. பெரிய பெரிய கருவிகளை வச்சு இந்த ஜேசிபி, புல்டோசர் அது மாதிரி கருவியை வச்சு எடுக்கலாம் முயற்சி பண்றப்பையும் எடுக்க முடியல. இது என்ன கல்லா இருக்கும் அப்படின்னு ஆராய்ச்சி பண்றதுக்கு தொல்பொருள் ஆராய்ச்சியர் கூப்பிட்டு வந்து விசாரிச்சு பார்த்ததுல அது வந்து கல்லே கிடையாது, ஒரு பெரிய கோயிலோட தூண், பில்லர் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட அந்த ஒரு தூணோட வெயிட் பாத்தீங்கன்னா இருபது டன், அதாவது இருபதாயிரம் கிலோ வெயிட் உடையதா இருந்திருக்கு. இதை தொல்பொருள் ஆராய்ச்சியர் ரிசர்ச் பண்ணி பார்த்ததுல கீழே ஒரு பெரிய கோயிலே கட்டப்பட்டிருக்கு. அந்த கோயில் பாத்தீங்கன்னா சுமார் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடியே கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இப்ப நம்மளுக்கு தெரிஞ்ச தஞ்சாவூர் பெரிய கோயில், மகாபலிபுரம் இது எல்லாமே தோன்றி வெறும் ஆயிரம் வருஷம் மட்டும்தான் இருக்கும். ஆனா அப்படி பன்னெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு கோயில் கட்டி வச்சிருக்காங்க அப்படின்னு எத்தனை பேருக்கு தெரியும்? எப்படி இதெல்லாம் சாத்தியம்? அதாவது நம்மளோட காட்டுவாசிகள், மூதாதையர்கள்லாம் அவங்களுக்கு முன்னாடியும் கட்டப்பட்ட கோயில், அதுவும் ஒவ்வொரு தூணும் இருபது டன் வெயிட் உள்ள அளவுக்கு எப்படி கட்டினாங்க? இது ரொம்பவுமே ஆச்சரியமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோயில் கட்டப்பட்ட இடத்தை சுத்தி ஒரு மனிதர்களும் இருந்ததுக்கான தடயமே இல்லை. எப்படி சொல்றதுன்னா, இப்ப தஞ்சாவூர் பெரிய கோயில் பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் பக்கத்துல ஒரு கிராமம் இருக்கு, இருந்து கட்டினாங்க அப்படின்னு ஒரு அங்க அடையாளம் மாதிரி இருக்கு. ஆனா அந்த இடத்துல அப்படிங்கிற ஒரு சின்ன குழு கூட இல்ல. அங்க வந்து பாத்தீங்கன்னா சுத்தி ஒரு பெரிய கோயிலாவே கட்டப்பட்டிருக்கு. அதுவும் ஸ்ட்ரக்சர்லாம் வடிவமைப்புலாம் அவ்வளவு அற்புதமா இருக்கு. இது எப்படி இந்த பன்னெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சாத்தியமானுச்சு? இது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற ஒவ்வொரு தூண்லையும் சில விலங்குகளோட த்ரீ டி ஆர்ட்ஸ் வரையப்பட்டிருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா சிங்கம், நரி, பாம்பு போன்ற பல உயிரினங்களுக்கான த்ரீ டி ஆர்ட்ஸ் அங்க வரையப்பட்டிருக்கு. இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னு பாத்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இவ்வளவு தெளிவான த்ரீ டி ஆர்ட்ஸ் எல்லாம் வரைஞ்சிருக்காங்க? ரொம்பவுமே பெரிய குழப்பமா இருக்கு. இது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற ரெண்டு மூணு தூண்ல ஒரு மனிதனோட வரைபடம் வரையப்பட்டிருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு வயசானவர் புலியோட தோல் அணிந்திருக்கிற மாதிரியும் அவர் பக்கத்துல ரெண்டு சீ லைன்ஸ் நிக்கிற மாதிரியும் இருக்கு. இது மட்டும் இல்லாம ஒரு பெரிய ஜெய்ஜாண்டிக்கான பறவை வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற மனிதர்களோட தலையை கடிச்சு இழுக்கிற மாதிரியும் மனிதர்கள் தலையே இல்லாத மாதிரியும் சில காட்சிகள் அங்கே தோன்றப்படுது. இன்னும் ஆச்சரியப்படுத்துற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அங்கே ஒரு மனிதனோட போன்ஸும் கண்டுபிடிக்கப்படல. கிட்டத்தட்ட தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் அங்கே ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுல ஒரு மனிதனோட போன்ஸும் கிடைக்கல. அப்ப எப்படி கட்டியிருப்பாங்க? அப்ப கட்டினவங்க எல்லாம் எங்க? அங்கே வசித்த மக்கள்லாம் எங்க போனாங்க?
ஒரு போன்ஸும் கிடைக்கல. அது மட்டும் இல்லாம அங்க சுத்து வட்டாரத்துல பாத்தீங்கன்னா எந்த வீடு இருந்ததுக்கான அறிகுறியும் இல்ல, யாரு வசிச்சதுக்கான அறிகுறியுமே இல்லை. அப்புறம் எப்படி இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கும்? ரொம்பவுமே மிஸ்டரியா இருக்கு. இதுலயே கிரேசியான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கோயிலை கட்டினதுல இருந்து வெறும் ஆயிரம் வருஷம் மட்டும் தான் இந்த கோயிலை வழிபட்டு இருக்காங்க. ஆயிரத்தி ஐநூறாவது வருஷத்துல இருந்து மக்கள் எல்லாம் சேர்ந்து இந்த கோயிலை மண்ணை போட்டு புதைச்சிருக்காங்க. எதுக்காக அந்த கோயிலை கட்டினாங்க, எதுக்காக மறுபடியும் இந்த கோயிலை புதைச்சாங்க? ரொம்பவுமே மிஸ்ட்ரியா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோயிலை கட்டினது காட்டுவாசிகளா இருக்கலாம் அப்படின்னு ரிசர்ச்ல சொல்றாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, நம்ம இவ்வளவு தூரம் பார்த்துட்டு வந்தது எல்லாமே வெறும் டென் பர்சன்ட் மட்டும்தான். நைன்டி பர்சன்ட் இன்னும் இந்த கோயிலை தோண்டவே இல்லை. நம்ம பார்த்ததுல டென் பர்சன்ட்லயே இவ்வளவு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இன்னும் உள்ள என்னென்ன இருக்குன்னு யாருக்கும் தெரியல. இது மட்டும் இல்லாம இந்த கோயிலை எதுக்காக கட்டினாங்க, யாரு கட்டினாங்க, எதுக்காக இந்த கோயிலை மறுபடியும் மூடினாங்கிற இந்த மர்மமான விஷயமும் யாருக்குமே இன்னும் தெரியல. ஃபைனலி இந்த கோயில் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா டர்க்கியில அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலை பத்தின என்னோட கருத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, எதுக்காக இந்த கோயிலை கட்டினாங்க, எதுக்காக இந்த கோயில புதைச்சாங்க? அது மட்டும் இல்லாம மனிதர்கள் சிந்திக்க வேண்டிய காலகட்டத்துக்கு முன்னாடியே இவ்வளவு பெரிய கோயிலை அசாத்தியமா கட்டியிருக்காங்க. அதுவும் ஒவ்வொரு தூணும் இருபது டன்னுக்கு மேல இருக்கு. எப்படி இத்தனை தூணை தூணை அவங்க எடுத்து நிறுத்தினாங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. இந்த கோயிலை பத்தின கருத்துக்கள் உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சிச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க. மேலும் இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பாக்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம்.